கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய வசனம், தீமையை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். சங்கீதம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். இவ்வசனம் இன்றைய தினத்தில் உங்களுக்கு வெளிப்படுத்துவதாவது, நீங்கள் என்றென்றைக்கும் நிலைத்திருக்க மற்றவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். நீங்கள் நன்மை செய்வதினால் உங்களுடைய வாழ்க்கை என்றென்றைக்கும் சந்தோஷமாக நிலைத்திருக்கும். பணம் இருந்தால் மட்டும்தான் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய முடியும் என்று நினைத்து விடாதீர்கள். உங்களிடம் பணம் இல்லாவிட்டாலும் நன்மை செய்யலாம். அதுவும் நான் சொல்லப்போகிற நன்மை மிகவும் பெரிய நன்மை. இதைவிட யாராலும் இது போல நன்மையை செய்ய முடியாது. என்ன யோசிக்கிறீங்க? ஜெபம்தான். உங்களுடைய ஜெபத்தினால் ஏழை பணக்காரனாக மாறலாம். வியாதி உள்ளவர்கள் குணமடையலாம். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் பெற்றுக்கொள்வார்கள். வீடு இல்லாதவர்கள் வீடு கட்டுவார்கள். வீடு கட்ட இடமில்லாதவர்கள் இடம் வாங்குவார்கள். கஷ்டம், துன்பம், வேதனை, கடன், இன்னும் மனிதனை காயப்படுத்தக்கூடிய என்ன பிரச்சனைகள் உள்ளதோ அதெல்லாம் அவர்களை விட்டு விலகும் உங்களுடைய ஜெபத்தால். இதுவும் நீங்கள் மற்றவர்களுக்கு செய்கின்ற நன்மைதான். எனக்கும் இப்போது ஒரு விஷயம் தோன்றுகிறது. நீங்கள் நிலைத்திருப்பதற்காகவும் மற்றவர்கள் நன்மை பெற்றுக்கொள்வதற்காகவும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் மாலை எட்டு மணிக்கு அப்படிப்பட்டவர்களுக்காக நாம் அனைவரும் சேர்ந்து அவர்கள் நன்மை பெறும்படியாக ஜெபிக்கலாம். இது கர்த்தருக்கு சித்தமானால் நடக்கட்டும். உங்களுடைய விருப்பத்தையும் தெரிவிக்கலாம். ஆமீன்.